அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 15/6/2025 ஆனி மாதத்தின் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை திருவோண விரதம். மாதத்தின் முதல் நாள் அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் செய்ய வேண்டிய எளிமையான இரண்டு சூட்சுமங்களை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோவுடைய லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாமல் நேரம் கிடைக்கும் போது அந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை செய்யுங்க. கிருஷ்ண பரமாத்மாவின் அருளால் உங்கள் தீராத பிரச்சனைகள் நிச்சயமாக தீருங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் கிருஷ்ணருக்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா இரவு, அதாவது 15/6/2025 நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் 12:09க்கு ஆரம்பித்து 12:33 வரைக்கும் இருக்கு. இந்த ஒரு அற்புதமான 24 நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையில பல அற்புதங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளில் அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாதவங்க செய்ய வேண்டிய நிறைய சூட்சமங்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற சேனலுக்கும் நம்ம சேனலுக்கும் உரிய தனி சிறப்பு என்னென்னா, நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஆன்மீகம் சம்மந்தமாக ஒரு வழிபாட்டு முறை சொல்கிறேன், ஒரு பூஜை முறை சொல்கிறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னா தாராளமாக அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். வெற்றி மேல வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய இந்த அற்புத சக்தி வாய்ந்த நாளில் கிருஷ்ணருக்கு பிடித்த இந்த ஒரு பொருளை வாங்கி முதல்ல பூஜையில வைங்க. கிருஷ்ணருக்கு பிடித்த பொருள்னு உடனே சின்ன குழந்தைங்க கூட சொல்லுவாங்க, கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பிடிக்கும், வெண்ணெய் திருடிய கண்ணா அப்படின்னு தான் கிருஷ்ணரை நம்ம சொல்லுவோம். அந்த வெண்ணெய் சிறிதளவு வாங்கி வெற்றிலை மேல் வைத்து உங்கள் வீட்டில் பூஜையில் கிருஷ்ணர் முன்னாடி வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா கிருஷ்ணரின் மனம் குளிர்ந்து உங்கள் தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த பொருள் என்ன? கிருஷ்ணருடைய நெருங்கிய நண்பர் குசேலன். குசேலன் வந்து கிருஷ்ணரை பார்க்க போகும்போது அவல் வாங்கிட்டு போறார். அந்த அவல் அவருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அதை பற்றி நம்ம வந்து நிறைய விஷயங்கள், அக்ஷய திருதி அதுதான், அதை பற்றி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா அவருடைய நண்பர் அவருக்கு வாங்கி கொடுத்த அந்த அவல் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அவலை அந்த நாளில் நீங்கள் வாங்கி பூஜையில் வச்சு வழிபட்டுட்டு சிறிய குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாளை தினம் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் வெண்ணெயும் அவல், அவல் கைக்குத்தல் அவல் வாங்கினீங்கன்னா ரொம்ப சிறப்பு. வாங்கி கிருஷ்ணர் முன்னாடி வச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. உங்கள் மனக்குறைகள் எல்லாமே நிச்சயமா நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.